இந்த கேரக்டர் எல்லாமே ஒவ்வொருத்தரும் வந்து கரெக்டா ஸ்பெசிஃபிக்கா அனலைஸ் பண்ணி தான் நான் கொடுத்தேன். இன்ஷால்லா உங்க பிள்ளைங்க எல்லாருமே இதே மாதிரி ஆம்பிஷனோட ரீச் ஆகணும்னு வந்து நான் அல்லாட்ட துவா செஞ்சுக்கிறேன். எல்லா பேரண்ட்ஸுமே நீங்க எனக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன் கொடுத்தீங்க. ஆனா இதுல இது ஒரு விஷயமே இல்ல. ஏன் தெரியுமா? 20 பசங்க என் பசங்க அவ்வளவுதான். அந்த ஒரு மைண்ட் செட்ல பாக்குறதுனால வந்து எனக்கு இது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. இப்ப என் பிள்ளைங்களோட குணாதிசயம் எனக்கு தெரியும். எந்த பையன், நம்ம பெரிய பையன் என்ன பண்ணுவான், நம்ம பொண்ணு என்ன பண்ணுவா, இது இந்த நேரத்துல என்ன பண்ணுவா, அப்ப அந்த அளவுக்கு. அதே மாதிரி உங்க பிள்ளைங்களை நான் பாக்குறதுனால அவங்கள்ட்ட இருக்கிற பிளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே எனக்கு புரிஞ்சுக்கிற ரொம்ப சௌகரியமா இருந்துச்சு. இன்னொரு விஷயம், நான் எப்பவுமே எதிர்பார்க்கிற மாதிரி பேரண்ட்ஸ் நீங்க கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்கணும் என்னன்னா, இப்ப இந்த ஸ்கூல் ப்ரோக்ராம் எல்லாம் போறீங்க. இப்ப ஆக்சுவலா இது வந்து நம்ம ட்ரஸ்ட்ல நடக்கிற ப்ரோக்ராம் ஓகே, எல்லாருமே லாஸ்ட் வரைக்கும் இருந்து நீங்க பாத்துட்டீங்க. இதே மாதிரி பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூல் ப்ரோக்ராம் போனாலும் சரி, மற்ற ப்ரோக்ராம் போனாலும் சரி, ஒரு செல்ஃபிஷ்னஸ் சின்னதா இருக்கும். என்னன்னு சொல்லட்டுமா? நம்ம பசங்க ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே நம்ம போயிடுவோம், நம்ம பசங்க ப்ரோக்ராம் அப்படி எந்திரிச்சு போறவங்கள நான் நிறைய பேர், ஏன்னா நான் டீச்சரா ஒர்க் பண்ணியிருக்கேன், பார்த்திருக்கேன். ஆனா சில பேர் ஒரு கிளாஸ்ல ஒரு 40 பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல அம்மா இல்லாத குழந்தையும் இருக்கும், அப்பா இல்லாத குழந்தையும் இருக்கும், ரெண்டு பேரும் இல்லாத குழந்தையும் இருக்கும். அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு யார் கைத்தட்டல் கொடுப்பா? கொஞ்சம் யோசிங்க. அதனால யாருமே மேக்சிமம் இப்போ வந்து ஒர்க் பண்றவங்க ஹரிபரியா இருப்பாங்க. இருந்தாலுமே ஒரு ப்ரோக்ராம் வரும்போது உங்க பிள்ளைங்களுக்கு 4 பேர் கை தட்டுற மாதிரி நீங்களும் மற்ற பிள்ளைங்களுக்கு கை தட்டணும். அதான் முக்கியமான விஷயம், சரியா? இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம மத்தவங்க பார்வையில இருந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே நமக்கு ஈஸி தான். எல்லாருமே சொன்னாங்க, நான் வந்து இது மாதிரி படிச்சு வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா என்னோட ஃபியூச்சர் பாஸ்ட் எடுத்துக்கிட்டா நான் படிச்சு டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படல, எங்க டீச்சரை பார்த்து நான் டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். உண்மையா அதுதான். எங்க அப்பா அம்மா அத்தா அம்மாவுக்கு படிப்பு அவ்வளவு தெரியாது, ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. ரொம்ப படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லா ட்ரெயின் பண்ணது எங்க மிஸ் தான். இன்னும் கூட நான் நினைக்கிறேன், அவங்க பேர் கூட வந்து மிஸ்ஸஸ் ஜி சீலி ஜெயக்குமார், இன்னும் இருக்குதான் செய்யறாங்க. அவங்கள பார்க்க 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 வந்த ஆசை தான் எனக்கு இதே தவிர படிச்சு வரணுங்கிற ஆசை கிடையாது. அது மாதிரி இந்த பசங்களுக்கும் வந்து அவங்கவுங்க ஆம்பிஷன் மேல ஒரு ஆசை இருக்கு. அது நீங்க வந்து வெறும் படிப்பு மூலமா பூர்த்தி செய்ய முடியாது, சரிங்களா? எல்லாமே படிப்பு மூலமா பூர்த்தி செஞ்சிடலாம்னு எல்லாருமே நினைக்காதீங்க. அவன் ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னா அவன் மத்த பிரச்சனையை எதிர்கொள்ள தெரியும், அதை சொல்லிக் கொடுங்க. ஒரு டாக்டர் ஆகணுமா, இம்மா நீ ஒரு பேஷண்ட்டை வந்து முதல்ல ஒரு பேஷண்ட் உங்ககிட்ட வராங்களா, அவங்கள நீ அருவருப்பு, அது ரொம்ப முக்கியம், சகிப்புத்தன்மையோட பார்க்கணும், அதை சொல்லிக் கொடுங்க. ஒரு டீச்சர் ஆகணுமா, நீ கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுங்க. ஒரு போலீஸ் ஆபீசர் ஆகணுமா, தைரியமா இருக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. இதுதான் பேசிக்கான நாலேஜ். அப்பதான் எல்லாருமே அவங்கவுங்க ப்ரொஃபஷன்ல சக்சஸ்ஃபுல்லா வர முடியும் நான் கேட்டுக்கிறேன். அதனால பேரண்ட்ஸ் எல்லாருமே படிச்சு 100க்கு 100 மார்க் வாங்கினா மட்டும் என் பிள்ளைங்க வந்து அவங்களோட கோல்ல ரீச் ஆயிருவீங்க அப்படின்னு மட்டும் எப்பவுமே நினைக்க கூடாது. அதுக்குன்னு ஒரு எபிலிட்டி இருக்கணும், அவங்களுடைய பர்சனல் கேரக்டர் அதுல இன்ட்ரெஸ்டடா இருக்கணும். இதெல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப கொடுத்த கைடன்ஸ் மாதிரியே எனக்கு எப்பவுமே என்னுடைய நான் சொல்றதுக்கு நீங்க ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா இன்னும் இந்த பசங்க ஃபியூச்சர்ல நல்லாவே வருவாங்க. எல்லா பேரண்ட்ஸும் வந்து கருத்தையும் தாண்டி என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்ஷா அல்லாஹ் நான் எல்லா பிள்ளைங்களுக்காகவும் துவா செய்றேன். எனக்காகவும் என் பிள்ளைங்களுக்காகவும் நீங்க எல்லாரும் அதிகமா துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.